கண்ணை திறவுல இங்க பாரு. இன்னைக்குன்னு வந்து அழுது, நாளைக்கு எக்ஸாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விகே சஞ்சு. கண்ணெல்லாம் அப்படி இருட்டடைகிற போறதுக்கு என்ன சம்பவம்னு சொன்னா வந்து நைட்டு வந்து நேற்று ஃபுல்லாகவே சிவராத்திரிக்கு வந்து நாங்கள் கண் முழிச்சிருந்தோம் நாங்கள். ஸோ அந்த டைம்ல இருந்த போதும் இன்னைக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் எப்படி சம்பவம்னு சொன்னா வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட அன்பு அம்மா வந்து தங்களோட மகளோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அழகான கேக், அதே போல வந்து அழகான சாக்லேட் ஜிமிக்கு சேர்ந்த ஒரு பொக்கே ஒன்று, பாஸ்கர் ஒன்று தந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஹைலைட் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா வந்து நாளைக்கு வந்து ஓஎல் எக்ஸாம் வந்து இலங்கையில வந்து ஓஎல் எக்ஸாம் வந்து நடைபெற போகுது. ஸோ அந்த ஓஎல் எக்ஸாம்ல தோற்று இருக்கக்கூடிய தங்களோட மகளுக்கு வந்து இன்னைக்கு ஒரே நாள்ல பிறந்த நாளும் இருக்கு. ஸோ நாளை டைம்ல வந்து எக்ஸாம் எழுத போறதால வந்து அவ ஹாப்பியாக்கி அவ சந்தோஷப்படுத்தி நாளை எக்ஸாமை வந்து வேறு லெவலா செய்யறதுக்காக நான் என்கரேஜ்மெண்ட் பண்றதுக்கு தான் நாங்க போறோம். ஸோ வித்தியாசமா இருக்க போதும் சர்ப்ரைஸ் டெலிவரி. ஸோ தொடர்ந்து பாருங்க வீடியோஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண சொன்னா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்க்க முடியும். ரைட், ஓகே, வாங்க தரமான வீடியோஸ் பார்ப்போம். மருமகள் எங்க நிக்கிறீங்க? பிறந்த நாளுக்கு குட் மார்னிங் விக்கி மாமா. பர்த்டேக்கு சரி, இந்த பிள்ளை எங்கேயாச்சும் பார்த்த மாதிரி இருக்கா? விக்கி மாமா எங்கேயா பார்த்துருக்கிறீங்களா? சரி, நாங்க என்ன வருங்காலத்துலயும் காணல. வணக்கம் பிள்ளை.
வணக்கம்.
வணக்கம் போதாது, சத்தம் வருது. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். Okay, right, okay. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனை வயசு பிறந்த நாள்?
17.
17. அப்போ பாட்டி ஒன்று இருக்கேனே. எப்போ இருக்கு?
நாளைக்கு ஓயல். எப்படி பாட்டி?
நாளைக்கு ஓயலா? எக்ஸாம் தொடங்கிட்டேனே. இப்போ என்ன பாடம்? முதல் பாடம்?
சமயம்.
சமய பாடம். என்ன மாதிரி மார்க்ஸ் எல்லாம்? பரவாயில்ல. 9Aயா 9A plus?
9.
எதிர்பார்ப்புகள் 9A என்ன? கட்டாயம் 9A வாரத்துக்காக வந்து நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் வந்து உங்களுடைய அழகான பிறந்த நாளுக்கு விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இதயம் பணிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ணிட்டீங்களா? Okay, right, okay. இன்னைக்கு வந்து பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா மருமகள்? எதிர்பார்க்கல தானே? கொஞ்சமும் எதிர்பார்க்கல. கொஞ்சம் கூட டவுட் கூட வர இல்லையா?
வந்தது.
எப்படி வந்த டவுட்? எப்படி வந்த டவுட்? கெஸ் பண்றியா? யாரா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கறியோ?
ஓ.
யாரா இருக்கும்?
அண்ணா.
அண்ணாவோ? யார் அண்ணா?
பெரிய பாடு.
பெரிய படம். ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்ததால அண்ணா செஞ்சிருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கன்னு எப்படி?
ஓ.
என்ன காரணம்? காரணம் சொல்லுங்க பாப்போம்.
மச்சான் மரக்கு செஞ்ச தங்கச்சிக்கு.
மச்சான் மாருக்கு அண்ணா சர்ப்ரைஸ் செஞ்சோம் இல்லையே?
ஓ.
ஆ? மச்சான் மாருக்கு செஞ்சது வந்து அவனோட அத்தான் கொக்கடி சொல்லிட்டு ஆ, ரைட்.
அந்த அண்ணா தான்.
அவருக்கு அத்தான், உங்களுக்கு அண்ணானே சம்பவம். ரைட், ஓகே. வந்து அதே போல் வந்து மருமகள் டான்ஸ் கிளாஸுக்கெல்லாம் போகிறதான்னு சொல்லி எங்களுக்கு தகவல் கிடைச்சு. அதே போல் எங்களுக்கு தெரியும் பக்கத்து வீட்டில் இருக்கிறதால வந்து மிக்கி மாமாவோட டான்ஸ் ஆடுவோம். ஓகே, ரெடி மிக்கி மாமா? ஓகே.
Highlight video. ரெண்டு பேரும் டான்ஸ் தான் இருக்கிறதால எங்களுக்கு இப்படி கண்ட்ரோல் படுத்துற அவங்களுக்கு. நாளை எக்ஸாம் எழுத போறோம், பயங்கர டான்ஸ் ஆடணும், சந்தோஷமா இருக்கு. ஏன் நில்லுவா?
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன. கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, கூந்தல் கூரையில் குடிசைய போட்டு கண்கள் ஜன்னலில் கதவினை பூட்டு கண்ணே தலை.
ரைட், ஓகே. அழகான கேக் கொண்டு தந்திருக்காங்க. முக்கியமாக வந்து கொடுங்க பார்ப்போம். ஓகே, கேக் பிடிச்சிருக்குதா? என்னென்ன போட்டிருக்காங்க, அதில் டைப் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். Happy birthday.
Love வேணும்.
லவ்னு வந்து அந்த கேக்கில் ஆல்ரெடி டைப் பண்ணியிருந்தது, நாங்கள் டைப் பண்ணலை. அது தேனுகான்னு மட்டும் தான், துவேனுகான்னு சொல்லி நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம். ஓகே, அண்ணாவை தவிர வேறு யாரும் சர்ப்ரைஸ் ஒன்று வேறு யாரா இருக்கும்?
அம்மா.
அம்மா. அண்ணாவா அம்மாவா?
அண்ணா இல்லை, அம்மா.
அண்ணா இல்லைன்னு சொன்னா அம்மா, அம்மா இல்லைன்னு சொன்னா அண்ணா, ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேர் வீட்டு யார் யார் இருக்கிறீங்க?
நான், அப்பா இருப்பேன்.
நீங்க, அப்பா, அம்மா எங்க இருக்கிறாங்க? வீட்டு இல்லையா?
வெளியில.
வெளிநாட்டில் இருக்கிற அம்மா. எனக்கு கொஞ்சம் தெரியாது, அதான் கேட்டேன் நான். ஓகே, அண்ணா எங்க இருக்கிறா? அவர் வெளிநாடா?
இல்லை, கொக்கடி சோறு.
ஆ, கொக்கட்டிச்சோலை. ரைட், நீங்க அண்ணான்னு சொல்லக்குள்ள எங்களை சம்பவம் இல்லைங்க. எங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் ஓடர் எடுத்து எங்களோட சண்டை பிடிச்சா நான் நினைக்கிறேன் நான். ரைட், ஓகே. நாளைக்கு வந்து எக்ஸாமுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆயாச்சா? எல்லாம் ஓகே. அப்ப சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு ஏன் சிரிச்சிட்டு இருந்தா தான் நாளைக்கு வந்து எக்ஸாம் வந்து ஆத்தல் எழுதிட்டு வந்து நல்ல ரிசல்ட் வந்து நம்ம வெளியில போகலாம். சரி, ஓகே.
பயமா இருக்கே.
பயமா இருக்கா? என்ன பயம்? கடைசியாக இந்த எக்ஸாம்ல வந்து ரிசல்ட் 9 தானே தகவல் படி?
7 8 2 2.
7 2B. அப்ப பரவாயில்ல. என்ன வேற இது உங்களுக்கு இல்லை, இது நான் கொண்டு போறதுக்கு வேறையா வச்சிருக்கிறேன். ஓகே, சரியா. அம்மாவும் செய்யல, அப்பா சாரி அம்மாவும் செய்யல, உங்களோட அண்ணாவும் செய்யலைன்னு சொன்னா வேற யார் இருக்கு? வேற உறவுகள், உங்களை நெருக்கமான உறவுகள், உங்களை பாசம் வச்சிருக்கவங்க, பக்கத்திலே கையை கட்டிட்டு கூட இருக்கலாம். சில டைம்ல சொல்லி அது வாய்ப்புகள் இருக்கும். அப்பா விஷ் பண்ணிட்டாரா?
ஆ
ஆ, அப்ப அப்பா செஞ்சிருக்கலாதா?
தெரியா.
தெரியாதே. சிச்சுவேஷன் எதிர்பார்க்கல நீ சர்ப்ரைஸ் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்க நினைக்கிறேன்.
இல்லை.
அப்போ ஒரு கிஃப்டை பார்க்கக்குள்ள வந்து ஒரு டவுட் ஒன்று ஆகும் நினைக்கிறேன், உங்களுக்கு யார் இந்த சர்ப்ரைஸ் செஞ்சிருப்பாங்க. ஓகே, அழகான ஜிமிக்கும் அழகான சாக்லேட் இந்த ஒரு பொக்கையும் ஒரு பாஸ்கர் ஒன்று இருக்கு. மிக்கம் அப்படியே கொடுங்க பார்ப்போம். ஓகே, அழகான பொக்கே இருக்கு. அதே போல வந்து அழகான சாக்லேட்டும் உங்களுக்கு ஜிமிக்கிங் சேர்ந்த மாதிரி. ஹாப்பியா?
ஓ.
ஆனால் ஹாப்பி ஹாப்பின்னு அடிக்கடி சொல்றீங்க தான், நான் ஹாப்பியை காணவே இல்லை பிள்ளை, கொஞ்சம் சிரியம் இல்லை. ஓகே கிஷோர், யாரு கிஷோர் அக்காவுக்கு சித்திக்கு அந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருப்பா? யார் செஞ்சிருப்பா அந்த கிஃப்ட் எல்லாம்? யார் கொடுத்துருப்பா அக்காவுக்கு? சார் சித்திக்கு யாரா? அந்த அவன் கண்டுபிடிச்சான் பாத்தியா? அவன் கண்டுபிடிச்சான். அப்ப அவன் தான் தந்தாள் என்ன? யார் இருக்கா அதுக்குள்ள? அப்ப எப்படி நீங்க அவன் தானே சொல்ல, நீ பச்சை பையன் சொல்ல போற நீ. சரி ஓகே, கிஷோருக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. இந்த கிஃப்டை நான் பார்ப்போம். சரியா? மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். மிக்கி மாமாக்கும் பர்த்டே கிடைக்கும் சண்டே யாராவது? நீங்க அங்க இருக்கிறீங்க, பர்த்டே அங்க பக்கத்துல இல்லைங்க, ரெண்டு பொம்பளை இல்லை, அதுலயும் உங்களுக்கு ஒரு பக்கம் பண்ணும் உங்களுக்கு. சரி ஓகே, நம்ம அந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம். இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்க்கறேன்னு சொன்னா எங்களை சம்பவம் பண்றது ஃபைனல் டான்ஸ் விளையாடி அந்த கிஃப்ட்டை பிரிக்கலாம். இல்லைன்னு சொன்னா சொல்லி இருக்கும், பிரிக்கல, அது மாட்டி தான். ஓகே, என்ன இருக்குது உள்ள?
செருப்பு.
ஓகே, பிள்ளைக்கு பிடிச்ச கலர் என்ன கலர் பிடிக்கும்?
ப்ளூ.
ப்ளூ. நைட்டு வந்து சிவராத்திரியில் கண் முழிச்சதால கண்ணெல்லாம் சுருண்டு போயிடுது எங்களுக்குடாப்பா. கதைக்கிற வயசெல்லாம் வந்து கண் முழிச்சார உள்ள கடவுள் ஈஸ்வரா.
நாளை முடிச்சாள். ஓ.
நாளை எக்ஸாமுக்கு பண்ணி ஃபுல்லாக படுத்து நிறுத்த விடணும் போலனே. சரி, என்ன கலர் பிடிக்கும்? ப்ளூவா? ஆனால் தகவலும் படி உங்களுக்கு பிங்க் கலர் பிடிக்குமான்னு சொல்லி உலகத்துறை தகவல் எங்களுக்கு கிடைச்சது. ஸோ பிங்க் பிடிக்குமானே.
பிங்கும் பிடிக்கும்.
ஓகே, செருப்பு அளவா இருக்கான்னு சொல்லி போட்டு பார்ப்போம். அளவா இருக்கா அழகா இருக்கா?
சைஸ் அளவா இருந்தாங்க நம்ம இல்லாட்டி
சைஸா அளவா இருந்தா அம்மா, அழகா இருந்தா அண்ணா, அப்படியா?
ரெண்டும் தான்.
ஓகே, சரி போய் நல்லா இருக்கா? சரி, அப்படியே உங்களுக்கு செஞ்ச போல இருக்குனே. திடீர்னு வந்து அண்ணாவை சொன்னதுக்கான காரணம் வந்து அப்ப மாமியார் பிள்ளைகளுக்காக செஞ்சவங்க நமக்கு செஞ்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில, நம்பிக்கையில ஒரு டவுட்ல சொல்லுவதான் என்ன.
டவுட்டா?
ஆனா வந்து பிள்ளை செய்யல, உங்களோட அண்ணாவும் செய்யலம்மா, அம்மாவும் செய்யல. அதை தவிர்த்து வேற யாரும் செய்யணும்னு சொன்னா வேற யாரா இருக்கு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். அவங்களோட ஃபேமிலியில இருக்கவங்க தான் யார் ஒரு ஆள் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சும்மா கெஸ் பண்ணுங்க.
சத்தியமா தெரியாது.
ஃபேமிலியில வேற யாராச்சும் இருப்பாங்க தானே? பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமி, வருங்கால மாமா, வருங்கால மாமி.
வாய்ப்பு இல்லை.
அப்படி ஐயா பாசிபிளே இல்லையா?
இம்பாசிபிள்.
Sorry.com. Okay right. அதே போல இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட். நான் நினைக்கிறேன் இந்த கிஃப்ட்டை பார்த்த உடனே வந்து நான் நினைக்கிறேன் எங்கேயோ ஒரு ஏழாவது அறிவுல வந்து
8.
ஆமாம், இந்த கிஃப்ட்டை பார்த்த உடனே வந்து ஏழாவது அறிவுல ஒருத்தர் தட்டு மணி ஒன்று. ரைட் ஓகே, நம்ம இந்த சாமான் ஒரு ஆள்கிட்ட கேட்ட நம்மளே. ஸோ அப்போ அவங்க தான் நமக்கு இன்னும் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன் நான். ஓகே மிக்கி மாமா கொடுங்க பார்ப்போம். ஓகே, பிரிச்சு பார்க்காம கண்டுபிடிங்க பார்ப்போம். துவைய காதுக்குள்ள என்ன இருக்கு?
சாத்திரம் ஒன்று பார்ப்போம். ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம். என்ன கிஷோர் சிரிக்கிறாய்? என்ன இருக்கும்?
உடுப்பு இருக்கு.
உடுப்பு இருக்கும். ரைட். உடுப்பு சரியா பிள்ளையா? திறந்து செய். வாங்க திறந்து பார்ப்போம். கிஸ் பண்ணலையா? பாடா கிஸ் பண்ண. என்னடா சொன்ன நீ? என்ன சொன்ன? என்ன செய்யணும்? எனக்கு கிஸ் பண்ணணும் அப்படியா? ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடப்போடா. Right, okay. என்ன இருக்கு?
பேக்.
பேக்குக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
இதுதான் அந்த சர்ப்ரைஸ்.
ஒன்றும் இல்லை.
அடுத்த பக்கம் பிரிச்சு பாருங்க. திறந்து பாருங்க. ஒண்ணுமில்லை தானே? அதுதான் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் முதலாம் கட்டமா தானே. ஓகே, பேக் வந்து பிடிச்சிருக்கா? அடிக்கடி பேக் ஒழிச்சு வைக்கிறாங்க, எடுத்துட்டு போக மாட்டோம். மிக்கி மாமாக்கு பக்கத்துல வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து டவுட் கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பேக் வந்து யார்கிட்டயும் புத்த பேக் எதுவும் கேட்டீங்களா? யார்கிட்ட கேட்டீங்க?
ஆமா.
அம்மாட்ட கேட்டீங்க. எப்போ கேட்டீங்க? இப்போ கேட்டீங்களா? இப்போ கேட்டீங்க புத்த பேக். நாளைக்கு எக்ஸாம் கொண்டு வர புத்த பேக் இல்லையா?
இருக்கு.
இருக்கு. அப்போ புத்த பேக் கேட்டேன்னு சொல்றீங்க?
7.
ஏழுக்கு எப்படி பார்த்தீங்க? அட்வான்ஸாக வந்து ஏழுக்கு புத்தகம் கொண்டு போகணும். ஸோ இன்னும் ஒரு சாமான் அம்மாட்ட கேட்ட நீங்கள் என்ன சாமான்னு சொல்லி கண்டுபிடிப்போம் நாம. இன்னைக்கு வந்து எங்கேயாச்சும் போகிற ஐடியா இருந்ததா?
கோயில்.
கோவிலுக்கு போகிற ஐடியா இருந்தது. எந்த கோவிலுக்கு?
ஊரணி.
ஊரணி கோவில். அப்ப கோவிலுக்கு போகிறதுக்கு முதலாவது ஏதாவது வேறு ஐடியா எதுவும்?
பென் சாமான் வாங்க.
பெண் சாமான் ஐடியா இருந்ததா? எக்ஸாம் பெண் இல்லையா அப்போ?
இல்ல, வாங்கினாங்க எல்லாம்.
வாங்கி பார்த்தா நல்லா இருக்கும் சார். என்னென்னு எதிர்பார்க்குறீங்க பெண்ணுன்னு சொன்னா நீங்க இப்போ?
Pen, pencil.
Okay, pen, pencil, eraser, cutter இல்லை பர்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க.
Purse வாங்கணும் வந்தேன்.
ஐயோ, அதை மட்டும் மறந்துட்டாங்க. முக்கியமா இந்த கிஃப்ட்டை கொடுப்போம். இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம். இதுக்குள்ள ஸ்பெஷலாக இருக்கும், ஆனால் எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும். உங்களுக்கு ஒன்று வேணும்னு சொன்னால் வேறு, உங்களுக்கு பொம்மை குட்டி வேணும்னு சொன்னால் அந்த பொம்மை குட்டி வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். வச்சு வேணும்னா வச்சு டிஃப்ரெண்டாக இருக்கும். அதே போல் அதுக்கு இருக்க சாமான் டிஃப்ரெண்டாக இருக்கும். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கண்ணை திரைச்சிட்டு கண் கலங்கக்கூடாது. சர்ப்ரைஸ் எல்லாம் அப்படி மாறாங்க. அதுக்காக வந்து நம்ம கண்ணீர் விட்டுட்டு நாளை எக்ஸாம் வந்து மன வருத்தமாக போகக்கூடாது. நினைச்சிக்கா
அது கொஞ்சம் கஷ்டம்.
கத்துறதுன்றது கஷ்டம் ஐயா. மரம் முளைச்சிருக்கு பாத்தியாடா? ஓகே, என்ன இருக்கு? கடவுளின் கல்லான அது லொக் தானே, அது உடையில லொக்.
அது பரவாயில்ல.
ஓகே, அழகான கட்டர் ஒன்று இருக்கு. அப்படி எல்லாத்தையும் வெளியில எடுங்க பார்ப்போம். ஓகே, அழகான டிஃப்ரெண்டான பென்சில் இருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்டான பென் இருக்கு. உங்களுக்கு பூ மாதிரி எல்லாம் பென் இருக்கு. பிறகு உங்களுக்கு கவர் செட் இருக்கு, ஃபுட்ரூல் செட் இருக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு கொண்டு போகக்கூடிய சகல இதுவுமே இருக்கு. ஏதாவது மிஸ் ஆகலான்னு பாருங்க,
இது
எல்லாமே இருக்கு. எப்படி பிளான் பண்ணி செஞ்சேன் பார்த்தீங்களா? அப்போ இப்போவே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. உங்களுக்கு யார் செஞ்சிருப்பாங்க?
ஆமா.
அம்மா தான் கன்ஃபார்ம், ஷுவர். என் அம்மாட்ட கேட்டீங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து நீங்க மட்டக்களப்புக்கு போகிற ஐடியா வந்து அந்த டவுனுக்கு என்ன யார் ஏற்றிட்டு போகணும்னு சொன்னேன்?
ஓ அக்கா.
அக்கா. அக்கா தான் முழுவதுக்கும் சதி செஞ்சாங்க உங்களுக்கு. ஓகே, இன்னொரு அழகான ஃப்ரேம் ஒன்று இருக்கு. மிக்கமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, நீங்க மட்டும் தான் ஏமாத்துவீங்க, நாங்கள் ஏமாத்துவோம். அச்சா, ஓகே, அந்த ஃப்ரேமை பிரிச்சு பார்ப்போம் நான் என்ன இருக்குன்னு சொல்லி.
மனுனால பேர் இல்லை.
என்ன கிஷோர், என்ன இருக்கு பாரு சொல்லு பாப்போம்.
போட்டோ.
போட்டோ யார போட்டோ இருக்கு?
இதுல
இந்த போட்டோலாம் சர்ப்ரைஸ் ஒன்று. இப்படி ஒரு போட்டோ ஃப்ரேம் உலகத்துல யாருமே செஞ்சு கொள்ள முடியாது. நாங்க மட்டும் தான் செய்யலாம் சர்ப்ரைஸால. என்ன கொழும்புல ஆர்டர் போட்டு ஒரு வருஷத்துக்கு பார்க்கப்பட பார்க்கப்பட இப்பதான் நாங்க சொல்ல போறோம். எங்களுக்கு அப்படி மிக்கமா காட்டுங்க பார்ப்போம். எங்களுக்கு மட்டும் இந்த போட்டோ வந்து நான் கொழும்புல ஆர்டர் போட்டு கிட்டத்தட்ட கிளீன் எல்லாம் செஞ்சு அதுக்கு ஃபுல் ஃப்ரேம் எல்லாம் போட்டு லைட் எல்லாம் போட்டு இப்படி ஒரு ஃப்ரேம் உண்மையாக ஸ்ரீலங்காவில் இல்லை. நம்பிக்கை இல்லாட்டி இந்த ஃப்ரேமை திருப்பி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அது ஒன்று ஒட்டு.
இப்படி ஒரு ஃப்ரேம் எதிர்பார்க்குறீங்க. நல்லா இருக்கா கூட இருக்கா சொல்லி பார்ப்போம்.
நல்லது.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் அழகா பார்த்து பார்த்து மாமா உனக்கு இந்த ஃப்ரேமை செஞ்சு தந்திருக்கிறேன்.
இதுல ரெண்டு போட்டோ நான் ஏற்கனவே பார்த்தேன்.
ஓகே, எங்க பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க ரெண்டு போட்டோ?
இந்த ரெண்டு போட்டோ எங்க அம்மா எனக்கு அனுப்பணும்.
திருமணம் பண்ணுவா? என்ன ஒரு நாசம் வரப்படாது. போட்டோ அனுப்பிட்டு வந்து சர்ப்ரைஸ் செய்ய நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? ரைட், ஓகே, வந்து
இல்ல, இப்படி அனுப்பி பர்த்டே விஷ் பண்ணிருக்கேன்.
பர்த்டே யூஸ் பண்ணீங்க.
இது மோட்டைக்கு புழு மாட்டாங்க மூக்கு.
ஓகே, அப்போ எதிர்பார்த்தீங்க சம்பவம் எதுவும் நடக்கும்னு எதிர்பார்த்தா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல தானே? இல்லை, ஓகே, ரைட், ஓகே. எதிர்பார்க்கற அழகான சந்தோஷமான ஹாப்பியாக உங்களுக்கு வந்து இந்த மூமெண்ட் வந்திருக்குன்னு எப்படி தானே?
ஓ,
ஓகே, ரைட். இந்த அழகான தருணத்தில் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க அம்மாக்கு?
thank you. நான் எதிர்பார்க்கல.
Thank you. நான் எதிர்பார்க்கல. ஃப்ரேமை கீழே வச்சுட்டு அழக்கூடாது. நான் அப்பவும் சொன்னேன், நான் நாளைக்கு எக்ஸாம் சொன்னோமே அழுதா வந்து கண் கலங்கி போயிருக்குன்னு சொல்லி.
கத்தாத, நீ கத்த வைக்கிறீங்க.
அழாத அழாத இதுல கண்ணை திரைங்க, கண்ணை திரை மிக்கிமா அந்த கண்ணை கொஞ்சம் திரைச்சி விடு. அந்த ஒத்த கண் கலங்கிட்டு அடுத்த கண் கலங்க போகுது. சரி, ஓகே. அம்மாக்கு என்ன சொல்லிக்க விரும்புறேன்?
ஒன்றும் இல்லை.
கண்ணை திரை விடு. இஞ்சு பார், இன்னைக்குன்னு வந்து அழுத நாளைக்கு எக்ஸாம் எப்படி எழுதுறீங்க பார். சந்தோஷமா இருக்க சொல்லி தான் நாங்க கிஃப்டே கொண்டு வரோம். அந்த ஃபுல்லா கண் கலங்கிட்டப்போ கடவுளே கண்ணால தண்ணிக்குள்ள வந்துட்டப்பா. ஐயோ லட்சிகா, அந்த பழைய உறவை கண்டு எடுத்துட்டு துரத்தி விடுவோம். அழக்கூடாது, அச்சா பிள்ளை தானே, அழக்கூடாது. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தானே அம்மா இந்த சர்ப்ரைஸ் அந்த கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்க. என்ன சம்பவம்னு சொன்னா நாளைக்கு எக்ஸாம் எழுத போறீங்க வந்து அம்மா எல்லாரும் இந்த உலகமே உங்களோட எதிர்பார்ப்போட நாங்கள் இருக்கிற வந்து நீங்கள் நைனை எடுப்பீங்கன்னு சொல்லி அதே போல் நீங்கள் நைனை எடுப்பீங்க, அதான் உண்மையும் அதுதான். அதே போல் வந்து விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து நீங்கள் நைனை எடுத்து வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்கணும். பேட்டா கிளப்பில் இந்த ரேங்க் ஸ்கோர் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி நாங்களும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாமா சார்பாக வந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ரைட்.
Thank you.
அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை இருக்குனே, தங்களோட மகளை வந்து அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் தன்னோட மகளை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சு அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஓகே, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளையை படிப்பிக்கிறோம், பிள்ளை வந்து என்ஜினியர் ஆகணும் அப்படி தான் ஆசைனே. அம்மா சொல்லியிருந்தா வந்து பிள்ளை என்ஜினியர் ஆகணும், அதுக்கு நல்லா படிச்சு கொண்டு அம்மாவோட எதிர்பார்ப்பு 100% அதே போல தான் அப்பாவோட எதிர்பார்ப்பு தான், நீங்க இருக்க எல்லாரும் எதிர்பார்ப்பும் தான். அதுக்காக தான் அம்மா வந்து வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாவோ உங்களோட படிப்புக்காக வேண்டிய. ரைட், ஓகே. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? படி ரிசல்ட் எடுக்கணும், சட்டப்படி ரிசல்ட் எடுக்கணும். யாருமே எதிர்பார்க்காத மாதிரி யாருமே இந்த ரிசல்ட் எடுத்துட கூடாது, அப்படி பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்கணும். அதுக்கு அம்மா எப்போ ஆசை வழங்கி கொண்டிருப்போம். ஸோ அதே போல் வந்து பிள்ளை நல்லா படிக்கணும். ஸோ இன்றைக்கு வந்து கண் முழிக்க கூடாது. அதான் ஹாப்பி தானே. இந்த சந்தோஷத்தோட போயிட்டு நாளைக்கு எக்ஸாம் எழுதுவோம். இன்னொரு சந்தோஷமான கிஃப்ட் உங்களுக்கு இருக்கு என்னன்னு சொன்னா உங்களுக்கு கேஎஃப்சி ஆர்டர் கொடுத்துருக்கோம். நான் வரல கேஎஃப்சி வந்து எப்படியும் பின்னி இருந்தால் வந்து சேரும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஆசையும் உங்களுக்கு நிறைவேறும். சைட், ஓகேவா? ஹாப்பி, ஃபுல் ஹாப்பி, சந்தோஷம். அந்த ஹாப்பியோட நம்ம கேக் கட் பண்ணுவோம். சரியா? ஓகே.
ஏனென்றால் உன் பிறந்த நாள். உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள்.